புதிய அரசாங்கம் அதிகார பரவலாக்கலை மனதார ஏற்றுக்கொள்வதாக சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கல்முனை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கல்முனை ஆதார வைத்தியசாலையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வெளிநோயாளர் பிரிவு ஆகியவற்றை திறந்து வைப்பதற்காக இந்த நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
මම මුලින්ම කනගාටු වෙනවා තමුන්නාන්සලාගේ බහුතරයක්.
இங்கு பெரும்பான்மையாக உள்ள மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் tamil மொழியில் பேச முடியாமல் போனமை தொடர்பில் நான் கவலையடைகின்றேன். அது எமது கல்வி முறையின் குறைபாடாகும். எமக்கு பாடசாலைகளில் ஆங்கிலம் கற்பித்தாலும் tamil மொழியை கற்பிக்கவில்லை. இன்று நீங்கள் sinhala மொழியில் தேசிய கீதத்தை பாடினீர்கள். எத்தனை பேருக்கு அது புரிந்திருக்கும் என்பது எனக்கு தெரியாது. அடுத்த முறை நான் வரும்போது சிங்களம், tamil ஆகிய இரண்டு மொழிகளிலும் தேசிய கீதத்தை பாடுங்கள். தேசிய கீதத்தை சிங்களத்தில் மாத்திரம் பாட வேண்டும் என மஹிந்த ராஜபக்சவின் அமைச்சரவையில் யோசனையை முன்வைக்கப்பட்ட போது நானும் வாசுதேவ நாணயக்காரவும் அதனை நிராகரித்தோம். தற்போது நாம் புதிய அரசாங்கம் ஒன்றை நிறுவியுள்ளோம். தேசிய கீதத்தை tamil மொழியிலும் பாட முடியும் என எமது அரசாங்கம் தீர்மானம் ஒன்றை வழங்கியுள்ளது. தேசிய கீதத்தை சிங்களத்தில் பாடும்போது எவ்வளவு அழகாக இருக்குமோ அதே போன்றே தமிழில் பாடும்போதும் மிகவும் அழகாக இருக்கின்றது. இன்று இந்த அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பில் இப்பகுதியில் மிகவும் அழுத்தங்களுக்கு மத்தியிலிருந்த மக்கள், தாம் இரண்டாம் நிலை பிரஜைகள் என்று நினைத்துக் கொண்டிருந்த மக்கள் அனைவரும் ஒன்றாக எழுந்து நின்று எமக்கு புதிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்கி கொடுத்தீர்கள். அதிகார பரவலாக்கலை நான் இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த நாட்டில் இரண்டாம் நிலை பிரஜைகள் இல்லை என்பதே எமது ஜனாதிபதியினதும் எமது அரசாங்கத்தினதும் கொள்கையாகும். நாம் அனைவரும் மக்களாகவே பிறந்துள்ளோம்.
නිසා මම බලය බෙදීම මම හදවතින්ම පිළිගන්නවා.
tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராசா மற்றும் முன்னாள் சிரேஷ்ட அமைச்சர் பி தயாரத்ன உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அமைச்சரிடம் கையளிக்கின்றோம்.